இது உங்கள் மக்கள் மருத்துவம். இப்ப நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தொடர்பானது. அதாவது பெண்கள் பிறப்புறுப்பு தளர்ந்துருச்சு, ரொம்ப லூசாவே இருக்குது, தாம்பத்தியம் செய்யும் போது கணவருக்கோ மனைவிக்கோ திருப்தி இல்லாம போயிருது. நிறைய பேர் இந்த பிரச்சனை வருது இல்ல. ஏன்னா என்கிட்ட சொல்றாங்க, சில பெண்களும் சொல்றாங்க, கணவர்மார்களும் சொல்றாங்க. இதுக்கு நம்ம கிரீம் லேகியம் அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், பாதிப்பின் தன்மையை பொறுத்தது. இப்போ ஒரு 2-3 மாசமா ஸ்டாக் இல்ல, அதனால இப்ப நம்ம திரும்ப அப்டேட் பண்றோம். இப்ப நம்ம அந்த கிரீம் அவைலபிள் வந்துருச்சு. ஒரு புதுசா காணொலி பாக்குற பெண்களுக்கோ அல்ல கணவர்களுக்கோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாலும் நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். உதாரணமா கிரீம் இந்த மாதிரி 100 கிராம் கிரீம், அதே போல பாத்தீங்கன்னாக்க லேகியம். சோ இது ரெண்டும் கொடுப்பேன். இந்த லேகியம் வந்து நரம்புகளை நல்லா சப்போர்ட் பண்றது. இந்த கிரீம் வந்து வேஜினல்ல விரல்ல தொட்டு பிறப்புறுப்புல உள்பகுதியில் அப்ளை பண்ணிக்கணும் டெய்லி. இந்த மாதிரி எந்த ஒரு பின்விளைவு பக்க விளைவு இல்லாத ஹெர்பல் மருந்து. அப்ப குடும்பத்துல நிறைய பிரச்சனை வரதுக்கு கூட காரணமா இது அமைஞ்சது இல்லை. இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து சொல்ல முடியாத லெவல்ல பாதிப்புல இருக்காங்க. சில கணவர்கள் நம்மள்ட்ட சொல்றாங்க இந்த மாதிரி பிரச்சனைன்னு. இப்ப அது மாதிரி தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. அப்போ ஒரு 2 மாசம் 3 மாசம் எடுக்கும்போது சில உணவு முறைகள் சொல்லிக் கொடுப்பேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் சரியா ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா அந்த பிறப்புறுப்பு வந்து அப்படியே சுருங்கி வந்துடும். ஏன்னா அது ஹெர்பல் ப்ராடக்ட் தானே, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது இல்லையா? அதனால அது வந்து இப்ப பெரும்பாலும் பார்த்தாக்க திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை வருது. திருமணம் ஆன புதுசுல கூட இருக்கிறது இல்ல, குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் அந்த போடுற ட்ரீட்மெண்ட்டுகளை கூட இந்த மாதிரி பாதிப்பு இருக்கு. அதனால தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க. இந்த வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு வாங்கிங்க.